இதுதான் கற்றளி ஆலை, கற்றளி ஆழம் ஆலை. என்னமோ இதில் ஒட்டி இருக்கு, அதனால தான் பளிச்சுன்னு தெரியலை. இப்போ ஓகேவா? இதுதான் கற்றளி ஆலய ஆலயம். தமிழ்நாட்டிலே இது ஒன்று தான் இருக்குது. இது ரெண்டாவது கோவில். அடுத்து எங்கள் ஊரில் ஒன்று கட்டுறோம், கற்றளி ஆலை. இது பாருங்க குதிரை. கற்றளி ஆலயம். இது பார்த்தீங்கன்னா சுற்றி கோட்டை, பழைய காலத்து மதில் சுவர், ராஜா காலத்து கோட்டை. இது மேலே பீரங்கியெல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா மேலே ஏறுனா தெரியும், பீரங்கியெல்லாம் இருக்குது. இதுக்குள்ள வந்து குண்டெல்லாம் கொண்டாந்து வச்சுக்குவாங்களாம். கோட்டை துப்பாக்கி, வெடிகுண்டு எல்லாம் வச்சுக்குவாங்க. இது இப்போ கட்டினது மூணு வருஷம் ஆகுது. கோயில் வந்து இந்த மரத்துக்கு பக்கத்தில் தான் இருந்தது. இங்கே தான் அதே இடத்துல தான் கோயில் விழுந்திருக்கு. மரத்துக்கிட்ட தான் மூணு வருஷம் இருந்தாங்க அந்த அம்மா. இப்போ உள்ளே போய் இருக்கிறாங்க. இது கல்யாண மண்டபம், கோயில் கல்யாண மண்டபம். தாமரை மலர்கள் ஆறு. இந்த கோட்டைக்கு யாராவது வந்திருக்கீங்களா? கீழாநிலை கோட்டை இதுக்கு பேர். பழைய காலத்து எச்சங்கள் அதிகம் இருக்கு. ஆமாம், காரைக்குடி டு அறந்தாங்கி ரோட்டில் கீழாநிலை கோட்டைன்னு ஒரு road. Karaikudi to Pattukkottai to Madurai road, Karaikudi to Aranthangi சாலை. அதில் கீழாநிலை கோட்டைன்னு கேட்டிங்கன்னா இறங்கி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு, இல்லை இல்லை அவ்வளோலாம் இருக்காது, ஒரு ஐம்பது மீட்ருக்குள்ளே தான் அந்த கோயில். பார்த்தீங்களா? அந்த மெயினில் ச ரோடு பஸ்ஸெல்லாம் போகுதா, வேனெல்லாம் போகுதா, அதுலேருந்து இவ்வளோ தூரம் தான், பக்கம்தான் கோயில். வந்தால் இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஆடி மாதம் இது ஏலூர் செவ்வாயின்னு கொண்டாடுவாங்க. அப்புறம் ஏலூர் செவ்வாய் தான் ஸ்பெஷல் எங்களுக்கு. அப்புறம் வந்து பதினோராம் திருவிழான்னு ஒன்று, பதினோரு நாள் திருவிழா நடக்கும் கோயிலில். அதுவும் நல்லா ஸ்பெஷல். அதுவும் வேறு லெவலில் இருக்கும். டெய்லி அம்பாள் விதவிதமாக ஊர்வலம் போவாங்க. இந்த கோட்டையில் தான் இருக்காங்க. உள்ள கோயில் உள்ளே இருக்குது. யாரா ஒத்தனைங்கண்ணே? அரியநாயகி அம்பாள். மென்ஷன் சரியாக பண்ணுறா போல இருக்கு.
தாயே கருமாரி என் தாயே சிவகாமி. இன்னைக்கு நான் வேலைன்னு வேலை முடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கேன். நாளைக்கு பழனிக்கு போகிறேன். இப்படியெல்லாம் லைவ்ல நீங்கள்லாம் வராமல் இருந்தீங்கன்னா நான் எப்படி வீடியோ போடுறது? ஆ? இது வந்து தொல்லியல் துறை ப்ளஸ் அறநிலையத்துறை ரெண்டு பேரும் கலந்து வச்சுருக்காங்க. தொல்லியல் துறை கோயில் ப்ளஸ் அறநிலையத்துறை கோயில். இதெல்லாம் பழங்காலத்து பொருளெல்லாம் இருக்குல்ல. இதுதான் கோட்டை. அங்கே இருக்க குதிரை வந்து சீதன குதிரை. சீதனம் அண்ணா அம் அரியநாயகி வந்து உங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து வந்த குதிரை அது. ராயவரம் அங்கிட்டிருந்து வரும் சீதன குதிரை. இந்த கோட்டைக்குள்ள ஒரு இவர் இருக்கிறார், ஆஞ்சநேயர். வாங்க காட்டுறேன். ஆஞ்சநேயர் இருக்கிறார். ஆஞ்சநேயர், வீர ஜெய் ஆஞ்சநேயர். அவர் ரொம்ப வருஷமா இருக்கிறாரு. பழங்காலத்து கோயில். இதுதான் கற்றளி ஆலயம். காலையில சாயங்காலம் நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். பௌர்ணமி பூஜை இப்போ ஸ்பெ ஸ்பெஷலாக கொண்டாடுறாங்க. அங்கே ஒரு பெருமாள் கோயில் அந்த மூலையில் இருக்கிறார். சீனிவாச பெருமாள் அங்கே இருக்கிறார். இங்கே இருக்கிறது சீனிவாச பெருமாள். தெரியுதான்னு எனக்கே தெரியல, பளிச்சுன்னு வெயிலாக இருக்கிறதுனால. கற்றளி ஆலயம்னா வெறும் கல்லாலே செய்யப்பட்டது. விநாயகர் மட்டும்தான் மேலே இது பூச்சு. அங்கே இருக்கிறது இவர் பெருமாள். இங்கே இருக்கிறது சீவ சமாதி, செல்லாண்டி சித்தர்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜீ ஜீவ சமாதி. அது செல்லாண்டி சித்தர் சீவ சமாதி. இங்கே பார்த்தீங்கன்னா அம்பாள், பெருமாள், சித்தர், சிவனு எல்லாரும் இருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்க, ஜெய் ஹனுமான். இதுவும் பழங்கால கோட்டை பாருங்க இருக்கா. ஆஞ்சநேயர் கோயில். அந்த கோட்டைக்குள்ளே ஆஞ்சநேயர் கோயிலும் இருக்கு. கோட்டையில் இருக்கா. கோட்டையோ கோட்டையோட மகிமையெல்லாம் தெரியாமல் நம்ம ஆளுங்க இடிச்சு விட்டு என்னென்னமோ பண்ணிவிட்டாங்க. ஆனால் இது கோயிலோட முகப்பு மட்டும் அப்படியே இருக்கு. இந்த கல்லெல்லாம் உடஞ்சி போச்சுன்னு இடையில இரும்பு பாலம் கொடுத்து தூக்கி பிடிச்சிருக்கா பார்த்தீங்களா? இது வந்து அறநிலையத்துறை செஞ்சு வச்சிருக்கா. ஆ பார்த்தீங்களா அந்த வெயிட்டு கல் தெரிச்சு போயிருக்கா. அதை நானே இன்னைக்கு தான் பார்க்குறேன். இத்தனை தடவை வந்து வந்து இவரை பார்த்து பார்த்து கும்பிட்டுட்டு போகிறேன். இன்னைக்கு தான் நானே இதை பார்க்குறேன். பாருங்க, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹனுமான். ஹனுமானுடைய நெஞ்சில் சீதாதேவியும் ராமர் இருக்கா.
ஜெய் ஹனுமான், ஜெய் ஸ்ரீராம். This யாரோ திஸ்ன்னு கேட்டிருக்காங்க. ஆஃப் பண்ணு. ஆ இப்போ போடுங்க. ஆமாம், பார்த்துக்கோங்க. கீழாநிலை கோட்டை எங்கே இருக்குன்னா திருமயம் பக்கம். இங்கேருந்து புதுக்கோட்டையிலேருந்து முப்பத்தஞ்சு கிலோமீட்ரு, திருமயத்துலேருந்து இருபது கிலோமீட்ரு. பள்ளத்தூர் வந்துட்டிங்கன்னா பள்ளத்தூர்லேருந்து நேராக நாலு ரோடு வரும். அதில் வந்தீங்கன்னா நேராக ஒரே ரோடு இங்கிட்டு வந்துட்டிங்கன்னா வந்து பார்க்கலாம் இங்கே இருக்கவங்களை. கீழாநிலை கோட்டை. அப்புறம் காரைக்குடி அறந்தாங்கி மெயின் சாலை. காரைக்குடி வந்து இறங்கிட்டிங்கன்னா அறந்தாங்கி பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா பட்டுக்கோட்டை அறந்தாங்கி பஸ்ஸில் எல்லாம் ஏறுனீங்கன்னா நேராக கொண்டாந்து கீழாநிலை கோட்டைன்னு விடுவாங்க. அந்த ஆருக்கு பஸ் ஸ்டாண்டு, அந்த ஆறுக்கு பஸ் ஸ்டாண்டு, அந்த மஞ்சளாக தெரிகிறது தான் பஸ் ஸ்டாண்டு. அங்கேருந்து நடந்து வந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். ரொம்ப வாக்கிங்லாம் கிடையாது. ஒரு பத்து மீட்ரு பதினஞ்சு மீட்ரு டிஸ்டன்ஸில் தான் கோயில். வந்து நல்லா சாமி நிம்மதியாக கும்பிட்டு போகலாம். எந்த இது அல்லு சில்லுகளும் கிடையாது. அப்படியே நீட்டாக வந்து அம்பாளை தரிசிச்சுட்டு, ஏன்னா வடக்கு பார்த்த பிடாரி இவங்க. ரொம்ப லாங்கில் மதுரை, திருநெல்வேலி, திண்டுக்கல்லாம் இருந்து வர்றவங்க நேராக காரைக்குடி வந்துட்டிங்கன்னா, மதுரையிலேருந்து வர்றவங்க காரைக்குடி வந்துடலாம். அங்கிட்டு காரைக்குடி வந்து இல்லைன்னா இங்கிட்டு இருந்து வர்றவங்க திருச்சி, இங்கிட்டு இருந்து வர்றவங்க அறந்தாங்கி வந்துட்டிங்கன்னா பக்கம். இது வந்து கொஞ்சம் மெயின் ரோடு, மெயின். வீர ஆஞ்சநேயர். இதெல்லாம் வந்து சீதன குதிரைகள். இதெல்லாம் வந்து அரியநாயகி அம்மாளுக்கு சீதன குதிரை. உசிலம்பட்டி, இது என்ன விட்டு உசிலம்பட்டியிலேருந்து ஒரு குதிரை வரும். பூனை குடியிருப்பு, அது வந்து கீராயவரத்துலேருந்து வரும். இன்னொன்று வந்து நம்பூதிரிப்பட்டியிலேருந்து வரும். இதெல்லாம் வந்து அங்கே இருக்க ஐயனாருக்கு இந்த அம்மா வந்து தங்கச்சி முறை. அதனால் அவங்களுக்கு அங்கேருந்து குதிரை எடுப்பு நடக்கையில் இவங்களுக்கு ஒவ்வொரு குதிரை அங்கே வந்துடும். அந்த அம்மாவுக்கு அந்த அம்மா பேரை போட்டு இங்கே கொண்டாந்து நிப்பாட்டிடுவாங்க. சீதன குதிரைன்னு சொல்கிறாங்க இதுக்கு பேர். கோயில் நல்லா இருக்கா? உள்ளே இருக்கிறார், நிற்கிறார் ஆஞ்சநேயர். என்னமோ போட்டு வச்சிருக்காங்க. ஹலோ ஸ்பேரோ, ஸ்பேரோ கிளி, என்ன கிளி போ கிளி. ஸ்பேரோ நல்லா இருக்கா? கோட்டை இதான். கோட்டைக்கு நடுவில் இருக்கிற வீர ஆஞ்சநேயர். கோட்டைக்கு நடுவே இங்க இருங்க, மரம்லாம் வச்சிருக்காங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி மரத்தை பத்தியா? மரம் தான் இருக்கு இதுல. இந்த கல்லெல்லாம் தெரிச்சு போச்சு. ஸோ சேடு. நானே இதை இத்தனை வருஷம் வந்து கும்பிடுறேன், இன்னைக்கு தான் இதை பார்க்குறேன் வீடியோ எடுக்கிறதுனால. ஆ ஓகே ஓகே, பாதுகாப்பு தான் பண்ணி வச்சிருக்காங்க.
யாராவது என் ஹார்ட்டெல்லாம் எப்போதும் நீ தானா? உன்னை யாருனே தெரியாது, நீ ஏன்டா என்னைய ஹார்ட்டில் வச்சு பார்க்குற? அந்த கோயிலை பார்த்து சொல்றியா? ஒரே அமைதியான அமைதி பூங்கா. கோட்டையிலே குடியிருக்கும் அரிய நாயகி, அம்மா கேட்ட வரம் கொடுப்பவதான் அழகு நாயகி. கோட்டையிலே குடியிருக்கும் அரிய நாயகி, அம்மா கேட்ட வரம் கொடுப்பவதான் அழகு நாயகி. அதுக்கு மேல எனக்கு பாட தெரியாது. அதெல்லாம் குதிரைய. ம் ஓகே. இது வேப்ப மரம். ம் ம். அம்மாடியே. கோட்டையில குடியிருக்கும் அரிய நாயகி, அம்மா கேட்ட வரம் கொடுப்பவதான் அழகு நாயகி. ஊரு சனம் பேத்தி வச்சு உன்னரும பார்த்தா என்னிடத்தான் பா. கோட்டையில குடியிருக்கும் அரிய நாயகி. அவ்வளோதான் எனக்கு பாட தெரியும். சரி, எனக்கு வேற ஒரு வேலை இருக்கு, நான் அங்கே போக போறேன். பாய். வந்து லைக்கா போட்டதுக்கு thank you Sparrow. கமெண்டா போட்டதுக்கு அப்படியே கொஞ்சம் லைக்கையும் போட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் மிஸ்டர் ஸ்பேரோ. ஸ்பேரோனா என்னது? கிளியா? கிளி, நன்றி கிளி, thank you கிளி. இன்னொரு ஆள் வந்திருக்கீங்க, அவங்களும் கொஞ்சம் லைக்கா தட்டுங்க. ஏன் எல்லாரும் லைக்கா போடுங்க லைக்கா போடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னா, என்னடா இரிட்டேட்டிங் பிடிச்ச வேர்டா இருக்கு அப்படின்னு பார்த்தேன். இப்பதான் தெரியுது, முப்பது பேர் இருந்தாலும் யார் ஒருத்தர் தான், யாராவது ஒருத்தர் தான் லைக்கா போடுறீங்க, மற்றவங்கெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. <laughs> ம் சரி. ஹாய் க்ரோ க்ரோ, எப்படி ஸ்டைலிஷா நடக்குதா? ஸ்டைலிஷ் தமிழச்சி அழகா நடந்து போகுதா காக்கா? எவ்வளவு பெரிய மரம் பத்தியலா? பெரிய மரம் மரம் ரொம்ப வருஷமா இருக்கு இதுவும்.
கோட்டையிலே குடியிருக்கும் எங்க எங்களுக்கெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையில் இந்த கோட்டையெல்லாம் யார் கட்டினதுன்னா பூதம் கட்டினது. ஒரே நாள் நைட்டில் வந்து பூதம் கட்டிவிட்டு போயிடுச்சு அப்படின்லாம் கதை விடுவாங்க. எங்கள் அப்பத்தா சொல்லும், இந்த கோட்டையை வந்து பெரிய பூதம் வந்து நைட்டோட நைட்டாக கட்டிவிட்டு போயிடுச்சு அப்படின்னு. இதுலேருந்து மேல்றப்பட்டிக்கிட்ட ஒரு இவர் பிள்ளையார் கோயில் இருக்கார், மென்னாண்டமூர்த்தி, அந்த கோயில். அப்புறம் எல்லாத்தையும் நைட்டோட நைட்டாக பூதம் வந்து கட்டி பிடிச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் நாங்கள் வந்து இதெல்லாம் அப்படியா அப்படின்னு நம்புவோம். இப்போல்லாம் இப்போ இருக்க டூ கே கிட்ஸ் எல்லாம் ஏய் எவன்டடா புருண்டை விட்ற அப்படிம்பாங்க. நாங்கள் அதெல்லாம் ஆமாவா அப்படின்னு கேட்டுட்டு லைஃப்பை ஓட்டினோம். ஆனால் இப்போ தான் தெரியுது இதெல்லாம் எவ்வளோ ஒரு தொன்மையான பொருள்கள், எவ்வளோ ஒரு தொன்மையான நிகழ்ச்சி அப்படின்னு. நிறைய இடிஞ்சு விழுந்துருச்சு. மழையெல்லாம் தொடர்ந்து பேஞ்சிக்கிட்டே இருந்தோடனே இது எல்லாமே அந்தரத்தில் தானே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால நிறைய இடிஞ்சு விழுந்துருச்சு. இடிஞ்சு விழுந்ததுனால நிறைய இடிஞ்சு விழுந்துருச்சு. ம் பார்த்துக்கங்க, இதுதான் எங்கள் ஆத்தா அரியநாச்சி. அரியநாச்சி அரியநாச்சி வடக்கு பார்த்த பிடாரி. எங்கேயோ யாரோ வண்டியில் மாட்டு வண்டியில் போகையில் வண்டி இது தட்டி கீழே விழுந்து அப்போ கால் கால் தடவி எடுத்து பார்க்கையில கீழே கிடந்து அந்த சிலையை பேர்த்து எடுத்துப்பாங்களாம், தேடி எடுப்பாங்களாம் அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அதனால இந்த அம்மா கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி சாஞ்ச மாதிரி இருக்கும். அந்த ஒருத்தவங்கள குத்தையில் நம்ம எப்படி ஏதோ ஒரு சூலாயுதத்தால் இல்லை கடப்பாறையில் நும்பையில் எப்படி இப்படி வளைஞ்சுக்குவோம், அது மாதிரி வளைஞ்ச மாதிரி இருப்பாங்க அந்த அம்மா. ம் வெயிட் எ மினிட், இந்த அங்கே கிட்டத்தில் போய் காமிக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்க முடியல எனக்கு கால் வலி, அதனால கிட்டத்தில் போய் காமிக்கிறேன். மலை மாதிரி ஒன்று உனக்கு என்னன்னு தெரியல. யாருமே ம் பார்த்துக்கங்க. ஓப்பன் பாருங்க, இதெல்லாம் வந்து கொட்டி இருக்கு பாருங்க. இதெல்லாம் அழகா இருக்கும் இடிஞ்சு கொட்டிட்டு இருந்தா அந்த பக்கம் இருக்கிற மாதிரி அந்த பக்கம் இருக்கிற மாதிரி. ஏய் என்ன இங்கே இல்லை வந்து மேய்றீங்க? ஹோய் சிக்கன்ஸ் சிக்கன்ஸ் சிக்கனு வாங்க சிக்கனு. இது பாருங்க, இது மாதிரி அழகா இருந்தது தான் இருந்தது. இந்த மழை இது எல்லாம் காற்றுல இடிஞ்சு இடிஞ்சு கொட்டி போயிடும். இது நல்லா அதான் தொல்லியல் துறைக்காரங்க ஒரு சில பக்கம் நல்லா இருக்கு, இந்த மாதிரி கொஞ்சம் டேமேஜாக இருக்கிற பக்கம் வந்து விழுந்துருது. பாருங்க, விழுந்துருச்சு, கொட்டி போயிருக்கு பார்த்தீங்களா கல். இதான் இப்போ இது ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் பேக் சைடு இது. இங்கே ஒரு வில்வ மரம் இருக்கும், பெரிய மரம். இதான் இதாக இருக்கிறதான் இதான் வில்வ மரம்.
Okay, thank you. ஒரு லைக்கை போட்டவங்களுக்கு நன்றி. அந்த ஒருத்தருக்கு நன்றி. அதான் பஸ் ஸ்டாண்டு, அதான் பஸ் ஸ்டாண்டு. இது தெப்பக்குளம், பார்த்துக்கோங்க. இதான் கீழாநிலை கோட்டை. கோட்டையில குடியிருக்கும் அரியநாயகி. இதான் பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்டு. இது கோட்டை. ஆமா, விழுந்துடாத. இது கோயில், கற்றளி ஆலயம், கற்றளி ஆலயம். சரி, ஓகே பாய், ஓகே பாய். ஆ.